வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சன் கார்டனிங்கில் NPK உரம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ NPK உரம்னா என்ன, அதனால நம்ம செடிகளுக்கு என்ன பலன் தரும், அதே போல் வந்து நம்ம செடிகளுக்கு அதை உபயோகப்படுத்தலாமா வேணாமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு இம்மீடியட்டாக நோட்டிஃபை ஆகும், நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வந்து NPK உரம் அப்படின்னா என்னென்னா வந்து இது வந்து ஒரு நைட்ரஜன், என்னென்னா நைட்ரஜன், பீனா வந்து பாஸ்பரஸ், கேனா வந்து பொட்டாசியம், இது மூணும் சேர்ந்த கலவை தான் வந்து NPK உரம். இது ரசாயன உரம் தாங்க. இந்த மூணும் வந்து இந்த மூணு சத்துக்களும் வந்து கண்டிப்பாக செடிகளுக்கு ரொம்ப உபயோகமாக தேவையான சத்து தான். என்னங்கிறது வந்து இலைச்சத்து, பீங்கிறது வந்து மணிச்சத்து, கேங்கிறது வந்து சாம்பல் சத்து. இது வந்து நம்ம வந்து ஒரு ரசாயன உரந்தாங்க. இதே NPK சத்து உள்ள இயற்கை உரங்களும் நம்ம வந்து தயாரிக்க முடியும். இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறைய உயிரூக்கிகள்லாம் கிடைக்கிது இயற்கை உரம் தயாரிக்கிறதுக்கு. இப்போது ட்ரைகோடர்மா வெரிடியஸு இல்லை வந்து சூடோமோனாஸ் இதெல்லாம் வந்து இயற்கை உரத்துக்கு தயாரிக்கிறதுக்கு உரிய உயிரூக்கிகள். இது என்ன பண்ணுன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து உரங்கள் வந்து இயற்கை உரங்கள் தயாரிக்க பயன்படும். இப்போ நம்ம வந்து இது மார்க்கெட்டில் வாங்கி கூட தயாரிக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு கூட நம்ம வந்து இயற்கை உரம் தயாரிக்கலாம். அது வந்து நம்ம எப்படி தயாரிக்கலாம் இல்லை அந்த இதை வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து NPK ரசாயன உரங்கள் பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து கடையில் போய் ஏதாவது வந்து NPK உரமோ இல்லை ஏதோ ஃபெர்டிலைசர் வாங்குறீங்க அப்படின்னா அதோடைய பாக்கெட்டில் வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து என்னன்னு போட்டுட்டு அதில் கீழே ஒரு நம்பர் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நான் கொடுத்துருக்கிற உரத்தில் வந்து என் வந்து 20, P வந்து 10, K வந்து 5. அப்படின்னா என்னென்னா நைட்ரஜன் வந்து 20%, பாஸ்பரஸ் வந்து 10%, பொட்டாசியம் வந்து 5% இந்த பாக்கெட்டில் இருக்குது அப்படிங்கிறது தான் இதோட இது. இப்போது நம்ம நைட்ரஜன் வந்து எதுக்கு உபயோகப்படும்னா வந்து இலைகள் நிறைய வர்றதுக்கும் செடி நல்லா வளர்கிறதுக்கும் உபயோகப்படும். இப்போ வந்து அடுத்தது பாஸ்பரஸ் வந்து பார்த்திங்கன்னா மணிச்சத்து. இது எதுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பூக்களும் காய்களும் வைக்கிறதுக்காகவும் வேர் நல்லா ஓடுறதுக்காகவும் இந்த பாஸ்பரஸ் உபயோகப்படும். பொட்டாசியம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து செடியில் வந்து காய்கள் நிறையாவும் பூக்கள் நிறையாவும் பிடிக்கிறதுக்காகவும் உபயோகப்படும். அப்புறமா தண்டு வளர்ச்சிக்காகவும் அதில் வந்து தண்ணி நீரோட்டம் நல்லா வரத்துக்காகவும் இந்த செடிக்கு வந்து உபயோகப்படும் பொட்டாசியம். இந்த 3 சத்து தான் செடிகளுக்கு தேவையா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இந்த 3 சத்து போக மொத்தம் 17 சத்துக்கள் வந்து நம்ம செடிகளுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அதில் வந்து இந்த 3 சத்து வந்து நம்ம இயற்கையான முறையிலேயே செடி கிடைச்சிடும். அதாவது காற்று, சூரிய ஒளியிலிருந்தும் அப்புறமா வந்து தண்ணியிலிருந்தும் வந்து இந்த இப்போ கார்பன் டை ஆக்சைடு இந்த மாதிரி 3 சத்துக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து செடிகளுக்கு கிடைச்சிரும். அது போக வந்து மிச்சம் இருக்கிற boron, zinc, magnesium, calcium, iron இந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஏதோ ஒரு விதத்தில் செடிகளுக்கு கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து கட்டாயம் அதெல்லாம் வந்து செடிகளுக்கு தேவை. அதுக்கு தேவையான அளவு வேணால் ரேஷியோ கம்மியாக இருக்கலாம், பட் ஆனால் இந்த உரங்களும் வந்து செடிகளுக்கு தேவை. இப்போ வந்து நம்ம செடிகளுக்கு வந்து ரசாயன உரம் கொடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கொடுக்கணும். அந்த செடியோட சைஸை பொறுத்து அதுக்கு தேவையான அளவு கொடுக்கணும். இல்லைன்னா வந்து அந்த வேரை வந்து சுடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் செடி கருகி போயிடும். இப்போ அதுவும் இல்லாமல் வந்து இப்போ NPK உரம் இந்த மாதிரி இந்த கடையில் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பாக்கெட்டில் வந்து என்ன ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கு அப்படிங்கிறது பாருங்கள். இப்போது அந்த ரேஷியோவும் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுக்கு நம்மள செடிக்கு என்ன எதுக்காக கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அளவு ரேஷியோவை பார்த்து கொடுக்கணும். அப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்த ரசாயன உரம் வந்து பூ பூக்கிற செடிகளுக்குன்னா வந்து பூக்களுக்காக மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து தாராளமாக கொடுக்கலாம். இல்லை வந்து காய்கறி செடிகளுக்கோ இல்லை வீட்டு தோட்டத்தில் இருக்கிற காய்கறி செடிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இயற்கை உரங்கள் உபயோகப்படுத்துங்க. ரசாயன உரம் வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா வந்து நம்மளே வந்து நல்ல காய்கறிகள் சாப்பிட்றதுக்காக தான் வந்து வீட்டு தோட்டம் பண்ணுறோம். அதுலேயும் வந்து இயற்கை உரம் கொடுத்தீங்கன்னா வந்து காய்கறிலாம் கெட்டு போயிடும். அதனால் வந்து நல்ல இயற்கை உரமாக கொடுங்க. ரசாயன உரம் வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. உங்களுக்கு வந்து பூக்கள் செடிகளுக்கு இந்த மாதிரி மல்லிகை, இந்த ரோஜா இந்த மாதிரிலாம் அதுக்கெலாம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் வந்து கொடுக்குற அளவு பார்த்து கொடுங்க. அதே மாதிரி என்ன உரம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு கொடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நல்ல உபயோகமான இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். என்னோடய சேனல் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இதே போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.